மற்ற கட்சிகளில் உள்ளவர்களை இழுப்பதே பாஜகவின் வேலையாக உள்ளது என்று மே பதினேழு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி தெரிவித்துள்ளார். சென்னை செங்குன்றத்தில் நடைபெற்ற மனிதநேய மக்கள் கட்சியின் பொதுக்கூட்டத்தில் அவர் பேசியதை mahayudham மேடை பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம்.
நான் கேட்கிறேன், காமராஜர் காங்கிரஸ் தலைவர், முத்துராமலிங்க தேவர் ஃபார்வர்ட் பிளாக் தலைவர், எம்ஜிஆர் அதிமுக தலைவர், ஜெயலலிதா அதிமுக தலைவர். ஒரு தலைவர் கூட பிஜேபியில இருந்து கிடையாதாடா உங்களுக்கு மரியாதை செலுத்துறதுக்கு? நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டுக்கு நல்லது போல ஒரு பிஜேபி தலைவன் படத்தை காமிங்கடா நீங்க. ஒருத்தர் காமி, ஒரு படம் காமிக்க மாட்டானுங்க அவனுங்க. தமிழ்நாட்டிற்கு நல்லது செய்த ஒரு பிஜேபி கார தலைவரோட படமும் இருக்காது, ஒரு ஆர் எஸ் எஸ் கார படமும் இருக்காது, ஒரு இந்து மகா சபைக்கார படமும் இருக்காது. அப்புறம் எதுக்கு இந்த கடி இந்த கட்சியோட கொடி தமிழ்நாடு முழுக்க பறக்கணும்? ஆனா இன்னைக்கு வரைக்கும் பிஜேபி காரனை நாங்கள் தலைவர் என்று பார்க்கிறோம் என்று சொன்னா வேற கட்சியிலும் தலைவரை திருடுறதான் வேலையாவே இருக்கிறது. அவனுக்கு கட்சி தலைவரை வேற இடத்துல திருடணும், எம்எல்ஏவை வேற இடத்துல திருடணும், எம்பியையும் வேற இடத்துல திருடணும், எல்லாத்தையும் திருடுறதுதான் பாஜக. ஒருத்த கூட கிடையாது அவங்களுக்கு. கட்சிக்கு வரலாறே கிடையாது. எல்லா கட்சிக்கும் வரலாறு இருக்குதுங்க தமிழ்நாட்டுல. எல்லா கட்சிக்கும் ஒரு பாரம்பரியம் இருக்கிறது. எல்லா கட்சியும் சரியோ தவிர தமிழ்நாட்டிற்கு உழைத்திருக்கிறார்கள், தங்களது உடல் பொருள் ஆவி எல்லாம் கொடுத்திருக்கிறார்கள், சொத்தை இழந்திருக்கிறார்கள், சிறைக்கு சென்றிருக்கிறார்கள். ஆனா ஒரு பிஜேபி காரன் அப்படி கிடையாது, ஒருத்தன் கிடையாது. அவனால நான் ஒன்னும் பொய் சொல்லலையே. இது வரைக்கும் ஒரு பிஜேபி கட்சி தலைவர்கள் தான் சொந்த கட்சியில இருந்து இந்த தலைவர்லாம் தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ணாங்கன்னு எந்த தலைவன் படத்தையாவது வச்சிருக்கானா? உன் கட்சி தலைவன் சொல்றான், நீங்க அண்ணாமலை காமிப்பாரா? தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ண பாஜக தலைவர் எங்கள் தலைவர்னு ஒருத்தர் காமிச்சிருப்பாரா? கேட்டா அந்த கட்சி நாற்பது வருஷம் தமிழ்நாட்டுல இருந்திருக்குன்னா, நாற்பது வருஷமா இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு கூட ஒரு கட்சி தமிழ்நாட்டிலே தமிழுக்கு நல்லது பண்ணணும் ஒரு தலைவன் படத்தை காமிக்க முடியல. நேற்றுக்கு வந்து விஜய் கூட காமிப்பார் நாலு பேர்த்த. அவர் கட்சி செய்த நாலு நல்ல விஷயத்தை விஜய் கூட காமிட்ட முடியுமே ஒழிய பாஜக இன்னைக்கு வரைக்கும் காமிக்க முடியல. அது ஒரு கட்சி, அது அது ஒரு கூட்டம், அது ஒரு கூட்டம் அப்படியே அலையுது திரியுது.